என் அன்பு தங்கமே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமான ஒருவரை உனக்கு அடையாளம் காட்டித்தர உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவரினுடைய அடையாளத்தை நான் உனக்கு சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை எக்காரணம் கொண்டும் மீண்டும் இவரோடு உன்னுடைய பயணத்தை தொடர மாட்டாய். தவறு எங்கே இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதனை நீ நிச்சயமாக திருத்திக் கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தராமல் செல்லும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அனுபவித்தாய், எதுவெல்லாம் உன்னை விட்டு சென்றது என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வருகின்றது. நமக்கு யார் கஷ்டங்களை கொடுத்தது, யாரால் நம் வாழ்க்கையில் நமக்கு துன்பங்கள் வந்தது என்று நினைத்து நீ வருத்தப்படுகின்றாய். ஆரம்பத்தில் எல்லோரும் தன்னோடு இருக்கும் பொழுது எதை பற்றியும் சிந்திக்க மனது இடம் கொடுக்காது. ஆனால் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக உன்னிடத்திலிருந்து பறித்து விட்டதாக உனக்கு தோன்றும். கஷ்டங்கள் நம்மை தொடர்ந்து வருகிறதே என்று சொல்லி என் பிள்ளை நீ மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டே இருப்பாய். துன்பங்கள் எல்லாம் உன்னை போட்டு புரட்டி எடுப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு இதற்கு காரணமானவரை யாரென்று நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டேன் என்றால் அதன் பிறகு என் பிள்ளை நீ நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து விடுவாயல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக நீ வெளிவந்து விடுவாயல்லவா? அதைத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலுமே நீ நினைத்தது இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையாக மாறும். எண்ணற்ற திருப்பங்களை கண்டு என் பிள்ளை நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விடத்தான் போகின்றாய். எந்த சூழ்நிலையை எல்லாம் கடந்து வந்தாயோ, எந்த நிலையை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயோ, அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய இப்பொழுது தயாராகிவிடு. எல்லா நிலையிலும் இருந்து உன்னை உன்னால் மீட்டெடுக்க முடியும். உன்னுடைய கஷ்டங்களுக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலுமே நீ நினைத்தால் நீ நினைத்த வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் என்னவென்று ஒரு நொடி பொழுதிலாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? சுற்றி இருப்பவர்கள் உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களை நீ அப்படியே ஏற்றுக்கொள்கின்றாய். யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நீ நம்பிவிடுகின்றாய். எதை பற்றியும் பெரிதாக நீ சிந்திப்பது கிடையாது. எந்த விஷயத்தை பற்றியும் அதிகமாக நீ யோசிப்பது கிடையாது. நடப்பது எல்லாமும் நம்முடைய நன்மைக்குத்தானே என்று நீ யோசிக்கும் பொழுது இந்த தீமைகளையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்று நீ யோசித்திருந்தாயானால் நிச்சயமாக உனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வந்திருக்காது. நீ இதையெல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டதனாலும் இதையெல்லாம் எண்ணி வேதனைப்பட்டதனாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க எண்ணிவிட்டது. உனக்கு இந்த பிரச்சனையிலேயே அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்று அது நினைத்து விட்டது. இந்த சூழ்நிலையிலிருந்து நீ கடந்து வர வேண்டும் என்றால் நீ நினைத்ததையெல்லாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அடைந்திட அத்தனை முயற்சிகளையும் நீ செய்திருக்க வேண்டும். உன் தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்று தெரிகின்றதா? உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நீதான் காரணம் என்று நான் சொல்கின்றேன். இன்று நீ அனுபவிக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு துன்பங்களுக்கும் நீ மட்டும்தான் காரணம் என்று நான் சொல்கின்றேன். இந்த நிலையை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையை கடந்து நீ முதலில் வாழ பழக வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் யோசித்து யோசித்து மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிட நீ முயற்சிகளை செய்திருக்க வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்ததுதான் மிச்சமே தவிர இதனால் உனக்கு எந்த நன்மையும் நடந்ததாக தெரியவில்லை. இந்த சூழ்நிலையை நீ நிச்சயமாக கடந்து வர வேண்டும்.
இந்த சூழ்நிலையை தாண்டி உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். உன்னால் நடக்காது, முடியாது என்று நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக முடிக்க நீ முன்னே வந்திருக்க வேண்டும். என்றோ ஒரு நாள் நீ இழந்துவிட்ட விஷயத்தை நினைத்து நினைத்து மேலும் மேலும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் மட்டும் அது உனக்கு கிடைக்குமா? அது உனக்கானதுதான் எனும் பொழுது, அது உன் வாழ்க்கைக்கானதுதான் எனும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னுடைய நன்மைகளை ஒட்டுமொத்தமாக உனக்கு கொடுக்கும். நீ இழந்ததையும் கொடுக்கும், நீ வேண்டியதையும் உனக்கு கொடுக்கும். அதனால் எதற்கும் சட்டென்று மனமுடைந்து விடாமல், சட்டென்று வேதனைப்பட்டு நிற்காமல், நடப்பது எல்லாம் நன்மைக்காகத்தான் என்பதனை யோசித்து அதனை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து நீ நினைத்ததை எல்லாம் பெற்று விடுவாய். உனக்கே உனக்கானதான அத்தனையையும் நீ நிரந்தரமாக பெற்றுவிட முடியும் என்பதனை நீ நம்பு. என் பிள்ளையே, தாயானவளின் அன்பு உன்னை எப்பொழுதுமே வாழ வைக்கும். வராகி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமக்காதே. அடுத்தவர்கள் நினைப்பதை நீ உன் வாழ்க்கையாக ஒரு பொழுதும் மாற்றி விடாதே. அப்படியானால் நான் காண்பிக்க வேண்டிய புகைப்படம் உன்னுடைய புகைப்படம் தானே. என் குழந்தையே, நீதான் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் என்று உன் அம்மா சொல்கின்றேன். அது நீ ஏற்றுக்கொள்கின்ற விதத்தில் உனக்கு எதிராக திரும்பி இருக்கின்றது என்று உன் அம்மா ஆணித்தரமாக சொல்கின்றேன். இனியாவது இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நீ தயாராகிவிடு. இனியாவது இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நிரந்தரம் இல்லை என்று நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உனக்கு நல்லது மட்டும் நடக்க வேண்டும். தீமைகள் எல்லாம் உன்னை கண்டு பயந்து ஓட வேண்டும். நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு நீ எதிர்பார்க்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெற்றுக்கொண்டாயானால் என்றும் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற சந்தோஷத்தை தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் இனி எந்த நேரத்திலும் உன் வெற்றியை நான் நிச்சயமாக உறுதி செய்வேன். நீயாக எதையும் தூக்கி சுமக்காமல் தேடி வருகின்ற துன்பங்களில் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து கொண்டே இரு. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது மிக விரைவாகவே உனக்கு புரிய வந்துவிடும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே உன்னை வாழ வைப்பதற்காகத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீ நல்ல வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். வராகியின் அன்பு உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உணர முடியும். பஞ்சமி இரவில் என் வாக்கினை கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே உனக்கு எல்லா விஷயங்களும் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல என் குழந்தைக்கென நான் தருகின்ற வெற்றி இனி உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.